பத்திரிகையாளர் கசோகி வாரிசுகளுக்கு கோடிக்கணக்கான மதிப்புள்ள சொத்துக்களை வழங்கியது சவுதி அரேபியா பேரரசு தொடர்பான தகவல் ஒன்றை இன்று பார்ப்போம். துருக்கியில் கொல்லப்பட்ட பத்திரிகையாளர் கசோகியின் வாரிசுகளுக்கு சவுதி அரேபியா பேரரசு கோடிக்கணக்கான மதிப்புள்ள சொத்துக்களை வழங்கி தள்ளியிருக்கின்றது. எண்ணெய் வளம் மிகுந்த அரபு நாடான சவுதி அரேபியாவைச் சேர்ந்த ஜமால் கசோகி ஐம்பத்தி ஒன்பது வயதான இவர் அமெரிக்காவின் வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகையின் கட்டுரைகளை எழுதி வந்தார். அவர் தனது கட்டுரைகளில் சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் குறித்தும் அந்த நாட்டின் மன்னராட்சி முறை பற்றியும் கடுமையாக விமர்சித்து எழுதி வந்தார். இந்த நிலையில் கடந்த அக்டோபர் இரண்டாம் திகதி துருக்கி நாட்டின் இஸ்தான்புல் நகரில் உள்ள சவுதி அரேபியா துணை தூதரகத்துக்கு சென்ற பொழுது அவர் கொல்லப்பட்டார். இதற்கு சவுதி அரேபியா இளவரசர் காரணம் என குற்றச்சாட்டு எழுந்தது. இதனை சவுதி அரேபிய அரசு மறுத்து வந்தது. கசோகி திட்டமிட்டு கொல்லப்பட்டார் என துருக்கி அதிபர் எர்துகான் குற்றம் சாட்டினார். அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்த பிறகும் சவுதி அரேபிய அரசு ஒப்புக்கொண்டது. எனினும் அந்த சண்டையில் ஏற்பட்ட மரணம் என்று மட்டுமே தெரிவித்தது. பின்னர் சவுதி அரேபியாவிலிருந்து அனுப்பப்பட்ட குழு அவரை கொன்றது என தெரிய வந்தது. இந்த சம்பவம் சவுதி அரேபியாவுக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தி இருந்தது. பத்திரிகையாளர் ஜமால் கசோகி கொல்லப்பட்டது மிகப்பெரிய தவறுதான். அதே நேரம் இதில் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானுக்கு எந்தவித தொடர்பும் இல்லை என சவுதி அரேபியா தரப்பில் விளக்கமளிக்கப்பட்டது. ரியாத் நகரிலிருந்து அனுப்பப்பட்ட பதினைந்து ஏஜெண்டுகள் கொண்ட குழு ஒன்று அவரை கொன்று தூதரகத்தில் வைத்து பல துண்டுகளாக்கி அவரது உடல் இதுவரை கண்டறியப்படவில்லை. கசோகி இரண்டு மகன்கள் மற்றும் இரண்டு மகள்கள் என நான்கு வாரிசுகள் உள்ளனர். அவர்களுக்கு சவுதி அரேபியா பேரரசு நீண்டகால அடிப்படையில் சொத்துக்கள் மற்றும் வசதிகளை செய்து கொடுத்திருக்கின்றது. இது பற்றி வாஷிங்டன் போஸ்ட் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள செய்தியில் சவுதி அரேபியாவின் ஜெத்தா நகரில் அமைந்துள்ள வீடுகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. இவற்றின் மதிப்பு இந்திய மதிப்பில் ரூபா இருபத்தி ஏழு கோடி ரூபா அறுபத்தி ஏழு லட்சம் ஆகும். கசோகியின் மூத்த மகனான சலா பேரரசில் தொடர்ந்து வகிக்க திட்டமிட்டுள்ளார். மற்றவர்கள் அமெரிக்காவில் வசித்து வருகின்றனர். அவர்கள் இந்த வீடுகளை விற்கக்கூடும் என்ற செய்திகள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சொத்துக்கள் தவிர்த்து அவர்கள் ஒவ்வொருவருக்கும் மாதம் ஒன்றுக்கு ஏழு லட்சம் அல்லது அதற்கு மேற்பட்ட தொகையும் மற்றும் கோடிக்கணக்கான மதிப்புள்ள தொகையும் பெறக்கூடும் என்று தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. என்று நாங்கள் பார்த்த விடயம், பத்திரிகையாளர் ஜமால் கசோகி வாரிசுகளுக்கு கோடிக்கணக்கான மதிப்புள்ள சொத்துக்களை வழங்கி கொடுக்கின்றது சவுதி அரேபியா பேரரசு தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA TAMIL டிவியினூடாக என்று பார்த்திருந்தோம். நன்றி.